வானமே மேலிருந்து பனிமழை பெய், மேகங்கள் நீதியை பொழிக, நிலம் திறக்கப்படுக, மீட்பு முளைப்பதாக, அதனோடு நீதி தளர்ப்பதாக. ஆண்டவராகிய நாமே அதை செயலாற்றுகிறோம். இசையாசாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இறைவார்த்தை எட்டு. Open up, O heavens, and pour out your righteousness. Let the earth open wide, so salvation and righteousness can sprout up together. I, the Lord, created them. Isaiah chapter forty-five, verse eight.